Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் ஒரு 3 சீக்ரெட்டான அரசியல் அப்டேட் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது, திமுக தலைமையிலான கூட்டணியில் சேர்றதுக்காக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு மூலமாக சில ரகசிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தேமுதிக நடத்திட்டு இருக்கு. மாநிலங்களவை எம்பி பதவி விவகாரத்தில் அதிமுக மேலே ஒரு கடுமையான ஒரு அதிருப்தியை காட்டுனுச்சு தேமுதிக. இந்த விஷயத்தை தான் ரொம்ப லாவகமாக திமுக தலைமை ஹேண்டில் பண்ணிட்டு வருது. அமைச்சர் ஏவா வேலு மூலமாக கூட்டணிகளுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்த இந்த டைம்ல தான் மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழுவில் விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க, அதுக்கு மனசார தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா நன்றி சொல்ல, ஓகே எல்லாம் ஒன்று கூடி வந்துட்டு இருக்கு போல அப்படின்னு எல்லார் தரப்புலையும் பார்க்கப்பட்டுட்டு வருது. சரி, இரங்கல் தெரிவித்ததுக்கு நன்றி சொன்னாங்க, இதனால கூட்டணி அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுல என்ன ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு நம்ம அலசி ஆராய்ஞ்சதுல, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஜூலை 15ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு நைட்டு லண்டன் பயணம் போறாங்க. லண்டன் போகிற பிரேமலதா லண்டன்ல ஒரு வாரம் ஸ்டே பண்ண போறாங்க. சரி, லண்டன் பயணத்துக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த தேமுதிக அரசியலுக்கும் என்னப்பா தொடர்பு அப்படின்னு தானே கேட்குறீங்க. மேட்டர் இல்லாமல் சொல்லுவேனா, லண்டனுக்கு போற பிரேமலதா மகன்கள் விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பிரபாகரன் இவங்க 2 பேரோட தான் போறாங்க. விஜய பிரபாகரன் அரசியல்ல ஒரு பக்கம் கால் பதிச்சிருந்தாலும் இன்னொரு பக்கம் உலக புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களோட இணைஞ்சி ஒரு இசை கச்சேரிகள் எல்லாம் நடத்திட்டு வர்றார். இப்போ ரீசெண்டாக மும்பையில் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியை விஜய் பிரபாகரன் நிறுவனம் நடத்துனுச்சு. அதே மாதிரி தான் லண்டனில் இப்போ பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியை நடத்துகிறாரு விஜய் பிரபாகரன். அந்த நிகழ்ச்சியில தான் பிரேமலதாவும் இப்போ லண்டன் போய் கலந்துக்க போகிறாங்க. அப்படியே போரூர் பக்கத்தில் காட்டுப்பாக்கத்தில் பிரேமலதா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பங்களா ஒன்று கட்டிட்டு வராங்க. அந்த பங்களாவுக்காக கொஞ்சம் அதிநவீன கருவிகள் சிலெல்லாம் லண்டன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்களாம் விஜயகாந்த் குடும்பம். இந்த டைம்ல தான் லண்டன்ல ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்கு ஏற்பாடுகள்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு வருதாம். எங்க மீட்டிங்கு, யார் கூட மீட்டிங்கு, எதை பற்றின மீட்டிங் அப்படின்னு இது சம்பந்தமாக நம்ம அரசியல் வட்டாரங்களில் விசாரிச்சப்போ, திமுகவோட அமைச்சர் ஏவா வேலு மூலமா தேமுதிகவோட தலைமை கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வராங்க இல்லையா, அதே மாதிரி இன்னொரு பக்கம் எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் தங்களோட குடும்பத்தில் ஒருத்தர் அப்படிங்கிற பேசுறத வழக்கமாகவே வச்சிருக்காங்க பிரேமலதா. திமுகவுக்கு நட்புக்கரம் நீட்டிக்கிட்டு அப்படியே தவெக கூடயும் கை குலுக்கிறதுக்கு தேமுதிக தயார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிக்னல் தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம். தவெக கூட இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்போட அடுத்த கட்டம் தான் லண்டன்ல தவெகவோட மிக முக்கியமான நிர்வாகிகளை, அதாவது நடிகர் விஜயோட தூதர்களை பிரேமலதா சந்திச்சு பேச போறாங்க. தேமுதிக தவெக கூட்டணி சம்பந்தமா இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட போகுது.
லண்டன்ல நடக்க போற இந்த சந்திப்புகள் பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சிட்டு தமிழ்நாடு ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமா அங்கிட்டு திமுகவா இங்கிட்டு தவெகவா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும் தேமுதிக அப்படின்னு சொல்றாங்க. அதோட தேர்தல் சுற்றுப்பயணத்தையும் இதே ஸ்பீடில் பிரேமலதா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தோட முதல் தொகுதியான கும்மிடிப்பூண்டியிலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி தன்னோட பயணத்தை தொடங்குற பிரேமலதா ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்னைக்கு செங்கல்பட்டுல முதல் கட்டத்தை நிறைவு பண்றாங்க. இந்த பயணத்தப்ப யாரு கூட கூட்டணி அப்படிங்கிறத லண்டன் பேச்சுவார்த்தை அடிப்படையில் போற போக்கில் அப்படியே மறைமுகமாக லீக் அவுட் பண்ணுவாங்க பிரேமலதா அப்படிங்கிறதுனால தேமுதிக கூட்டணி பற்றிய எதிர்பார்ப்பு அனைவருக்குமே அதிகரிச்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, இந்த அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இப்போ இருக்கிற இந்த அப்பா மகன் இவங்களோட மோதலுக்கு தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் போல. ஏன்னா டெய்லி ஆளுக்கு ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையிலான அந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு பாஜகவோட அதிகார மையமான துக்ளக் குருமூர்த்தியும் மூத்த அரசியல் தலைவர் சைதை துரைசாமியும் சில முயற்சிகள்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எதுவுமே சக்சஸ் ஆகலை. அதுக்கப்புறமா அப்பா மகன் இடையிலான அந்த பஞ்சாயத்து தொடர்ந்து முட்டி மோதிக்கிட்டே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் AK மூர்த்தியோட இல்ல திருமண விழாவுக்காக ராமதாசும் அவரோட மனைவி சரஸ்வதி அம்மையாரும் ஒரே கார்ல தான் சென்னைக்கு வந்தாங்க. சென்னைக்கு வந்தவங்க டாக்டர் ராமதாஸ் மகளோட வீட்டுக்கும் சரஸ்வதி அம்மையார் மகன் அன்புமணியோட பங்களாவுக்கும் விசிட் அடிச்சாங்க. சரஸ்வதி அம்மையார் கார்ல இருந்து இறங்குனதுலேருந்து வீட்டை விட்டு புறப்பட்டு மறுபடியும் கார்ல ஏறுற வரைக்கும் எல்லாத்தையும் வீடியோவா பதிவு பண்ணி அப்படியே நெகிழ்ச்சி காட்சிகளோட ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு அன்புமணி தரப்பு. AK மூர்த்தியோட இல்ல திருமண விழா நிகழ்ச்சியில கூட பாமக கௌரவ தலைவர் GK மணியை மட்டும் மீட் பண்ணி அப்படி பேசிட்டு ராமதாஸுக்கு நேருக்கு நேராக சந்திக்கிறதையே தவிர்த்துட்டார். இவர் அப்படி போனா அவர் அப்படி போயிடுவார் அப்படி. இப்போ மறுபடியும் ராமதாஸ் அன்புமணி இடையிலான அந்த பஞ்சாயத்தை எப்படியாவது முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு ரொம்ப விடாப்பிடியா தீவிரம் காட்டுதான் பாஜக தரப்பு. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாமகவோட செயல் தலைவர் பதவியை ஒத்துக்கிட்டு அன்புமணி தைலாபுரத்துக்கு வரட்டும், எல்லாத்தையும் அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அன்புமணி குடும்பமோ அதெல்லாம் முடியவே முடியாது, பாமக தலைவர் பதவியை விட்டே தர முடியாது அப்படின்னு ரொம்ப புடிவாதமா இருக்காங்க. இப்படி அடம் பிடிக்காம செயல் தலைவர் பதவியை இப்போதைக்கு ஏற்றுக்கிட்டு சமாதானமாக போயிட்டோம்னா அடுத்த ஒரு சில மாசங்கள்லேயே ராமதாஸ் இறங்கி வந்துடுவாரு, எல்லாமே சுமூகமாக போயிடும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் குடும்பத்தோட நலன் விரும்பிகள்லாம் அன்புமணி குடும்பத்துக்கு சில அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சமாதானத்தையுமே ஏற்க முடியாது அப்படிங்கிறதுல அன்புமணி குடும்பம் ரொம்ப உடும்புப்படியா இருக்கிறதுனால ராமதாஸ் சில அதிரடியான அஸ்திரங்களை எல்லாம் இப்போ ஏவிட்டு வர்றார். அப்படியெல்லாம் அன்புமணி அடம் பிடிச்சிட்டு இருந்தா பேசாம அன்புமணி தனி கட்சி தொடங்கிக்கிட்டோம், எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா சொல்லிட்டாரு ராமதாஸ். அடுத்ததா ராமதாஸ் ஏவி இருக்கிற இன்னொரு அஸ்திரம் தான் அன்புமணியை அப்படியே ஆடி போக வச்சிருக்குதான். அப்படி என்ன அஸ்திரத்தை ராமதாஸ் ஏவி இருக்கிறாரு அப்படின்னு இது பற்றி நம்ம பாமக வட்டாரங்களில் விசாரிச்சு பார்க்குறப்போ, பாமகவோட தலைமை நிலைய செயலாளர் எம் அன்பழகன் பெயர்ல விழுப்புரம் எஸ்பி சரவணன் ஐபிஎஸ் மற்றும் கிளியனூர் இன்ஸ்பெக்டர் கலையரசி இவங்க கிட்ட ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகார் மனுவில் பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸோட அலுவலக இல்லத்தில் கடந்த ஜூலை 9ஆம் தேதி இரவு 6:30 மணி அளவில் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்டிருப்பதை அலுவலக பணியாளர்களும் உறவினர்களும் கண்டுபிடித்தனர். அலுவலக நாற்காலிகளை சுத்தம் செய்த போது இந்த ஒட்டு கேட்பு கருவி கண்டுபிடிக்கப்பட்டது. இது பற்றி எனக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து எங்களது கட்சி தொண்டர்கள் அங்கு சென்று பார்த்தபோது பாமக நிறுவனர் ராமதாஸ் வழக்கமாக அமரும் இருக்கையில், அதாவது அந்த சோஃபாவில் அந்த கருவி பொருத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்தனர். இதனால் எங்கள் கட்சி நிறுவனர் தலைவர் இல்லத்தில் முழுமையாக சோதனை நடத்தி வேறு இடங்களில் இத்தகைய ஒட்டுக்கேட்பு கருவிகளை சமூக விரோதிகள் ரகசியமாக பொருத்தி இருக்கின்றனரா என்பதை கண்டுபிடித்து தர வேண்டும். இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி சட்டப்பூர்வமான நடவடிக்கையை விரைவாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் பாமக நிறுவனர் தலைவர் ராமதாசுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தேவையான போலீஸ் பாதுகாப்பும் வழங்க வேண்டும் அப்படின்னு அன்பழகன் குறிப்பிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. தன்னோட வீட்டில் பத்திரிகையாளர்கள் தான் யாராவது ஒட்டு கேட்பு கருவியை வச்சிருக்கலாம் அப்படின்னு கூட ராமதாஸ் இப்போ இடையில சொல்லியிருந்தார். இப்போ போலீஸ்ல புகார் கொடுத்து இந்த விவகாரத்தை ரொம்பவே சீரியஸ் ஆக்கியிருக்காரு ராமதாஸ். ராமதாஸ் தரப்புலேருந்து இப்படி புகார் கொடுக்கப்பட்ட தகவல் கிடைச்சதும் போதும் உடனே அன்புமணி தரப்புலேருந்து தாயார் சரஸ்வதி அம்மையார்கிட்ட கண்டினியூவா ஒரே ஃபோன் காலா போயிருக்கு. இப்போ எதுக்கு போலீஸுக்கெல்லாம் போகணும், இதை பற்றி நம்மலாம் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட்டு பேசுதான் அன்புமணியோட குடும்பம். சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா, ராமதாஸ் வீட்டில் சோதனை எடுங்க சார் அப்படிங்கிற அந்த புகார் காவல்துறை வட்டாரங்களில் ஒரு திகைப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்திருச்சான். இது பற்றி காவல்துறை வட்டாரங்களை நம்ம விசாரிச்சப்போ ராமதாஸ் வீட்டில் ஒட்டு கேட்கிற கருவிகள் இருக்கிறதா அப்படின்னு சோதனை எடுங்கன்னு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் மிக மூத்த அரசியல் தலைவர் வீட்டில் எப்படி சோதனை நடத்த முடியும்? அதனால உடனடியாக முதல்வர் ஸ்டாலினோட கவனத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் கொண்டு போனாங்க. இந்த புகாரில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாத்தையும் முழுசா கேட்டுக்கிட்ட முதல்வர் ஸ்டாலின், ஒட்டு கேட்கிற கருவியை யார் வச்சதுன்னு ராமதாஸ் தரப்பு சொல்லுது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு உள்ளூர் போலீசார் நடத்தின விசாரணையில தைலாபுரம் தோட்டத்துல அன்புமணி குடும்பம் தான் அந்த ஒட்டு கேட்பு கருவியை வச்சதா தெரிய வந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் விவரமா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்ட முதல்வர் ஸ்டாலின் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யோசிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்றாங்க. பாமகவோட நிறுவனர் ராமதாஸ் மகன் அன்புமணி இடையிலான இந்த மோதல்ல தானாவே பஞ்சாயத்து செய்ய உள்ள நுழைஞ்சிச்சு பாஜக. ஆனா காலம் கொஞ்சம் விசித்திரமானது இல்லையா?
இப்போ பாஜக மகனிடையிலான இந்த உச்சக்கட்ட மோதலோட கிளைமாக்ஸ் முதல்வர் ஸ்டாலின் கைகளுக்கு தானாவே போயிருக்கு. இதுல முதல்வர் ஸ்டாலின் எடுக்க போற முடிவு என்ன அப்படிங்கிறதா இந்த அரசியல் களத்தை மட்டுமில்ல அன்புமணி வட்டாரங்களையும் கதிகலங்க வச்சிருக்கான். நம்ம அடுத்ததா பார்க்க போற அப்டேட் என்னன்னா, முதல்வர் ஸ்டாலின் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கலந்துகிட்ட நிலையில மதிமுக மட்டும் கலந்துக்கல. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக நேற்று ஜூலை 14ஆம் தேதி 6:10 மணிக்கு தாம்பரத்திலேருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் புறப்பட்டு போனார். இன்னைக்கு அதாவது ஜூலை 15ஆம் தேதி காலையில் சிதம்பரத்தில் உங்களோட ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வச்சாரு முதல்வர் ஸ்டாலின். அந்த முகாம்களில் கொடுக்கப்பட்ட மனுக்களையும் வாங்கிக்கிட்டார். இதை தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவரும் இந்திய மனித உரிமை கட்சியை தொடங்கி வருமான மறைந்த எல் இளைய பெருமாளோட சிலையை சிதம்பரத்தில் திறந்து வச்சார் ஸ்டாலின். இந்த நிகழ்ச்சியில திமுக கூட்டணியில உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, MP Vishnu Prasad, Congress கட்சி முன்னாள் தலைவர் அழகிரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் கே பாலகிருஷ்ணன், சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன், விசிகே தலைவர் திருமாவளவன், MP Ravikumar, MLA Sinthanai Selvan, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோட தலைவர் காதர் மொய்தீன் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதுல மதிமுகவிலிருந்து யாருமே கலந்துக்கல. மதிமுக பொருளாளர் செந்தில் அதிபன் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அவரு கூட இன்னைக்கு நடந்த அந்த சிதம்பரத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு போகல. ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திமுக கூட்டணியிலிருந்து வைகோ வெளியே வர நிலையில இருக்காரு அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்ட்ட எல்லாம் சொன்னார். இந்த நிலையில தான் எல் இளைய பெருமாளோட அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்மொழியா தெரிவிக்கப்பட்டிருந்தோம். மதிமுக கலந்துக்காம இருந்தது திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடியே மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு எம்பி பதவி கொடுக்காதனால தான் அந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருத்தத்தில் இருக்கிறதா முதன்மை செயலாளர் துரை வைகோ சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதனால மேற்கொண்டு சில சலசலப்புகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.